அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி அந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொஞ்சம் அறுவடையில் இருந்ததுங்க. எப்போவுமே செடியில் பூக்கள் மலர்ந்திருந்தால் கண்டிப்பாக அதை பறிச்சிடணுங்க. ஏன்னா நம்ம பறிக்காமல் விட்டு வச்சுருந்தோம்னா அடுத்த அந்த மொட்டுக்கள் எல்லாம் மலரத்துக்கு நம்மளுக்கு லேட் ஆகும், வளர்ச்சி தடைபடுங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரமும் தண்ணியும் இது அதனுடைய சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சி இதே எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மலர்ந்த பூக்களை எப்பயுமே நம்ம அன்னன்னைக்கு பறிச்சிடணும். மெயினாக காஞ்ச இலையை மட்டும் செடியில் விட்டு வைக்காதீங்க. சத்துக்களை சீக்கிரமாக அதுதான் உறிஞ்சி எடுக்கும். அப்புறம் களைச்செடி, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. களைச்செடியை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பார்த்து அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப மெயினானது அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரம் கொடுக்கணுங்க. அதுதான் அதனுடைய முழுமையான சத்துக்களை அதை மண்ணுக்குள்ளே வந்து நம்மளுக்கு அந்த சத்தெல்லாம் இறங்கி நம்மளுக்கு செடியில் க்ரோத்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப ஒரு இந்த மழை சீசனுக்கு உண்டான மெயினான உரம் தான் சொல்ல போகிறேங்க. மழை சீசனில் எப்பயுமே நம்மளுக்கு ஃபங்கஸ் எல்லாம் நிறைய ஃபார்ம் ஆகுங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்ம எப்படி உரம் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாங்க. மெயினாக இந்த மாதிரி பூக்கள் நம்மளுக்கு எப்பயுமே செடின்னு இருந்தால் அதில் நிறைய பூக்கள் பார்க்குறக்கும் பறிக்கிறதுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எப்போவுமே அந்த செடியை மட்டும் பசுமையாக நம்மளுக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கும். இது மாதிரி அதே மாதிரி எல்லா சீசன்லேயும் நம்மளுக்கு இருக்கணும். அதுக்குண்டான உரமும் அதனுடைய முழுமையான சத்துக்கள் வந்து நம்ம கொடுத்தா தான் அந்த செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. செடியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் விட்டுருக்குது. இன்றைக்கி அந்த ஒரு நாள்த்த இதுதான் பூக்கள் தாங்க. நான் வந்து டெய்லியுமே பறிச்சிருவேன். இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரத்தில் வந்து சத்துக்கள் வந்து இது வந்து நான் எல்லாமே கலந்து கொடுக்குறேங்க. இது வந்து பச்சை மிளகாய் நமக்கு பச்சை மிளகாவும் தயிரும் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் மழை சீசனில் கொடுத்துட்டா மழை சீசனில் வர ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் நம்ம தடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு டிப்ஸுன்னு இதை சொல்லலாங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் தயிரோட பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்து நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் செயற்கையான உரத்துக்கு போக வேண்டாம். அதுக்கப்புறமா வாழைத்தண்டு எடுத்துருக்குறேங்க. வாழைத்தண்டில் வந்து விட்டமின் இரும்பு சத்து இருக்கிறதுனால நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு சின்ன நம்ம சாப்பிட்றது அந்த மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி பெரிய தண்டாக வாங்குவோம். அதை மேல் போர்ஷனை மட்டும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி அடித்து கொடுத்துருங்க. நல்ல செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அவலில் வந்து எடுத்துட்டிங்கன்னா இந்த இரும்பு சத்து நிறையா இருக்குது. நான் இன்றைக்கி ரெட் ரைஸ் அவல் கொஞ்சம் இருந்ததுங்க, அதை மட்டும் எடுத்துருக்கிறேன். சும்மா ஒரு கை அளவு தான் எடுத்துருக்கிறேன். நம்ம முழுமையான சத்துக்கள் எல்லாமே சேர்ந்து நம்ம செடிக்கு கொடுக்கணுங்க. அதுக்காக. அதுக்கப்புறம் கம்பில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. ப்ரோட்டீன் ஆகட்டும், கால்சியம் ஆகட்டும், பாஸ்பரஸ், விட்டமின்னு நிறைய இருக்குது. மெயினாக இந்த கம்பு கொடுக்கறது இந்த சீசனுக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஏன்னா முழுமையான எல்லா சத்துக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அரிசி கஞ்சி, அதாவது நம்ம வடிப்போம் இல்லைங்களா, அந்த கஞ்சியை வந்து நான் இதோட கலந்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் காய்கறி கழிவு நான் எப்போ இது கஞ்சிங்க, அரிசி வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி, அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி வேஸ்ட் ஆகக்கூடிய காய்கறி கழிவு ஒரு பாத்திரத்தில் வந்து நான் எடுத்து வச்சுட்டே வருவேன். ஒரு 3 அல்லது 4 நாளைக்கு அந்த அதில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருவேங்க. அப்போ நம்மளுக்கு நல்லா நொதிச்சு வரும். செடியில் வந்து நம்ம ஊற்றுறப்ப அதில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த கஞ்சி கொடுக்கறதுனால கஞ்சியில் வந்து நிறையா அந்த மண்ணில் வந்து நம்மளுக்கு அந்த செடிக்கு இந்த கஞ்சியை வந்து நம்ம கொடுக்குறப்ப, அது இந்த காய்கறி கழிவோடு நமக்கு சேர்த்தி கொடுக்குறப்ப மண்ணோட தன்மை வந்து மாறாமல் இருக்குங்க. கரெக்டான சரி பேலன்ஸில் வந்து செடிகள் அந்த மண்ணோட தன்மை வளரும். அந்த வேர் பகுதியில் வந்து கரெக்டான போர்ஷனில் வந்து நம்மளுக்கு அந்த செடிகள் வந்து வளர்கிறதுக்கு உண்டான தன்மையை வந்து அது வந்து மண் வந்து கொடுக்குங்க. அதுக்காக தான் அந்த கஞ்சி சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கஞ்சியை வந்து தூக்கியெல்லாம் கீழே வந்து ஊற்ற வேண்டாம். செடிகளுக்கு வந்து தாராளமாக ஒரு வாரத்துக்கு நீங்கள் சேர்த்து வச்சு கூட கொடுக்கலாங்க. அதுக்கப்புறமா எப்பயும் நம்ம டைலூட் பண்ணுற மாதிரி நிறைய தண்ணி, 1 லிட்டருக்கு 9 லிட்டர் தண்ணி நம்ம கலந்து தான் இதில் செடிகளுக்கு கொடுக்கணுங்க. இதை நம்ம உரத்தண்ணியை கொடுத்துட்டோம் அப்படின்னு அப்படியே விடக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்ல தண்ணியும் இதோட கொடுத்துடணும். எப்போ நீங்கள் உரம் கொடுத்தாலுமே அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல தண்ணியை வந்து நீங்கள் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. செடி முழுசுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. எப்போ நீங்கள் உரம் கொடுத்தாலும் அது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த டைம் வந்து மழை சீசனுங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அந்த